ஊடக நண்பர்களே, அருளாசீர் இறையாசீர் பெற்றிடவாரே. பொதுக்காலம் முப்பதாம் வாரம் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கின்றார். ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே செயல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுக்களின் வாயிலாக நமக்காக பரிந்து பேசுகிறார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் எட்டு இறைவசனம் இருபத்தி ஆறு. Thirtieth week in Ordinary Time, twenty-nine ten two thousand twenty-five, Wednesday. In the same way, the Spirit too comes to the aid of our weakness, for we do not know how to pray as we ought, but the Spirit itself intercedes with the inexpressible groanings. Romans chapter eight, verse twenty-six. நமது வாழ்க்கைக்கு இன்றைய வழிபாடு தூய ஆவிக்கும் கிறிஸ்துவ வாழ்வுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பை பற்றி எடுத்து கூறுகின்றது. தூய ஆவியாரோடு நாம் இணைந்து பயணிக்கும் பொழுது நாம் பெற்றுக்கொள்ளும் கொடைகளை பற்றி அழகாக எடுத்து கூறுகின்றது இன்றைய வழிபாடு. ஒன்று, தூய ஆவியார் பாவம், சாவு ஆகிய சட்டங்களிலிருந்து நமக்கு விடுதலையை அளிக்கின்றார். இரண்டு, தூய ஆவியார் நிலை வாழ்வின் மீது நாட்டம் கொண்டவர்களாக இருக்கச் செய்கின்றார். மூன்று, தூய ஆவியை பெற்றிருந்தால் நமக்கு வாழ்வும் அமைதியும் கிடைக்கும். நான்கு, தூய ஆவியின் தூண்டுதல்படி வாழும் பொழுது ஊனியல்பு மனநிலையிலிருந்து விடுதலையை பெறுகின்றோம். ஐந்து, தூய ஆவியார் சாவுக்குரிய உடலை உயிர் பெற்று எழச் செய்கின்றார். ஆறு, கடவுளின் மக்களாக வாழ காரணமாக தூய ஆவியானவர் இருக்கின்றார். தூய ஆவியானவர் அச்சத்தை வென்று உரிமை குடிமக்களாக வாழும் வரம் தருகின்றார். எட்டு, வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்பவராக இருக்கின்றார். ஒன்பது, இறைவனிடம் வேண்டுவது எப்படி என்று நமக்கு கற்றுத்தருகின்றார். நமது பெருமூச்சுக்கள் வழியாக பரிந்து பேசுகின்றார். பதினொன்று, நமது உள்ளங்களை துருவி ஆராய்கின்றவரும் அவரே. பனிரெண்டு, இறைவனுக்கு உகந்தவர்களாக இருக்க பரிந்து பேசுகின்றார். பதிமூன்று, நம்முடைய நன்மைக்காக அனைத்திலும் நம்மோடு ஒத்துழைக்கின்றார். சுருக்கமாகச் சொன்னால் எல்லா தீமைகளிலிருந்தும் நம்மை விடுவித்து இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவை ஆழப்படுத்துகின்றார். ஜெபம். இறைவா, தூய ஆவியால் இயக்கப்படாதவரை என் வாழ்வில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி இருக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்து வாழ வரம் தாரும். ஆமென்.